9ஆம் ஆண்டு சுதந்திர தின விழாவையொட்டி மரியாதைக்குரிய மண்டலம் 5
இங்கே நிற்காதீங்க, தலை மறைச்சிடும். இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம்.
சல்யூட். ஜெய்.
தின விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மதிப்பிற்குரிய மண்டல தலைவர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய வார்டு உறுப்பினர் அவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அலுவலக பணியாளர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். தாம்பரம் மண்டலம் மாநகராட்சி 5 எல்லா விதத்திலையும் சிறப்பாக பணிபுரிந்து வருகிறோம். நம்மளுடைய தலைவரின் சீரிய முயற்சியினாலும் உறுதுணையுடனும் பொதுமக்களின் குறைகளை மன்ற வார்டு உறுப்பினர்களுக்கு பாரபட்சமின்றி பணிகளை கொடுத்து அனைத்து வார்டுகளிலும் எல்லா பணிகளையும் சிறப்புற செய்ய சீரிய முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கும் நம்மளுடைய தலைவர் அவர்களின் உறுதுணையோடு சிறப்பாக பணிபுரிந்து வருகிறோம். இதற்கு மேலும் உறுதுணை புரியும் பொருட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் இன்று நமக்கு ஒரு மிகப்பெரிய குறை இருந்தது, பணியாளர்கள் குறைபாடு. இந்த குறைபாடு இந்த சுதந்திர ஆண்டு சரி செய்யப்பட்டுள்ளது. அனைத்து பணியிடங்களும் நிரப்பப்பட்டுள்ளன, பணியாளர்களும் வந்து பணியில் சேர்ந்துள்ளன. இவர்களை கொண்டு இனிவரும் காலங்களில் மாநகராட்சியின் மண்டலம் 5 சிறப்பாக பணிபுரிவோம் என்று உறுதியேற்போம். நன்றி.
தாம்பரம் மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினர் அருமையான பி ஜோதிகுமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
9வது சுதந்திர தின விழா கொண்டாட்டங்கள் சிறப்பாக தமிழக முதல்வர் என்ற இயக்க தலைவர் அவர்களால் சென்னை கோட்டையில் கொடியேற்றப்பட்டு இன்று மாநிலம் முழுவதும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று காலை எங்களது தலைமை அலுவலகம் உள்ள மாநகராட்சியில் வணக்கத்திற்குரிய மேயர் ஆணையாளர் அவர்கள் மூலமாக கொடியேற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வந்ததால் தான் மண்டல தலைவர் வர தாமதம் ஏற்பட்டது என்பதை தவிர வேறு என்று காரணமில்லை. மேலும் இன்று சிறப்பாக நம்முடைய தாம்பரம் பகுதியில் சாதனை புரிந்த மாணவர்கள், சாதனையாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் அனைவருக்கும் அங்கே கௌரவிக்கப்படும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாம் அனைவரும் நம் ஜனநாயகத்தை போற்றும் வகையில் ஒற்றுமையாக இருந்து தாம்பரம் வளர்ச்சிக்காக கடுமையாக உழைப்போம். மற்றும் இந்த அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பணிபுரியும் ஊழியர்களுக்கு பெரிய வசதிகள் கிடையாது. ஆனாலும் சிறப்பாக பணியாற்றி கொண்டு நம்முடைய பகுதி வளர்ச்சிக்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் உறுதுணையாக இருப்போம். மேலும் தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்து வரும் இந்த காலத்தில் நாம் அனைவரும் ஒற்றுமை காக்க வேண்டும். ஏனென்றால் அதன் மூலமாக புரளிகள் கிளப்பப்படுகிறது. அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்கிறாங்க. நம்மெல்லாம் தீர விசாரித்து அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த சமுதாயத்தில் தென் மாவட்டங்களில் ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அதை சிறப்பாக செயலாற்றி ஒற்றுமையாக எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு இடத்திலும் சில சமூக விரோதிகள் சமூகத்தில் ஒற்றுமையை சீர்குலைக்கும் வண்ணம் இருக்கிறார்கள். நாம் அவர்களையெல்லாம் புறந்தள்ளி நாம் முன்னோர்கள் பெற்றுத்தந்த இந்த சுதந்திரத்தை மேலும் சிறப்பாக பணியாற்றி கொண்டாட வேண்டும். நம் அடுத்த தலைமுறைகள் நன்றாக இருப்பதற்கு அனைவரும் உறுதியேற்க வேண்டும் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நம்மை எழுதி கொடுக்க சொல்லி அந்த பணியை மன்றத்தில் வைத்து தீர்மானம் நிறைவேற்றி சில சந்தர்ப்பங்களில் அந்த பணிகள் நடைபெறுவதில் காலதாமதமாகின்றது. ஆனால் தற்போது அந்த நிலை இல்லாமல் கொஞ்சம் துரிதமான வேலையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பணியாட்கள் இல்லாத காரணத்தினால் தொய்வடைந்திருந்தது. மேடம் கூறியது போல இப்பொழுது பணியாட்கள் எல்லாம் நிரப்பப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் பணிகள் நல்ல முறையில் நடைபெறும். அனைத்து பொதுமக்களும் மாமன்ற உறுப்பினர்களும் இனி இருக்கும் காலங்களில் இதை போன்றே நம் பணியை செய்து பொதுமக்களின் நன்மதிப்பை பெற்றிட வேண்டும் என்று இந்த நன்னாளில் கூறிக்கொண்டு, நமக்கு கிடைத்திருக்கும் இந்த சுதந்திரத்தை இப்பொழுது இருக்கும் இளைய தலைமுறைகள் நல்ல முறையில் பயன்படுத்தி சட்டத்துக்கும் விதிமுறைகளுக்கும் உட்பட்டு வாழ்க்கையை நடத்தி நல்ல முறையில் வாழ்ந்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் உறுதி கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கிழக்கு தாம்பரம் பூண்டி பஜார் வியாபாரிகள் நல சங்கத்தின் சார்பாக ஐயா
உள்ளிட்ட அனைவருக்கும் என் 29வது சுதந்திர தின நமது தாம்பரம் 5வது மண்டலம் கூறிக்கொண்டு, மேலும் தமிழக அரசின் ஒரு சில பகுதிகளில் வரிகள் குறைவாக இருப்பதாக கூறுகிறார்கள். இதை நமது மண்டல தலைவர் ஆலோசனை செய்து தயவுசெய்து வரி விதித்துறை கொடுக்கும் மனுக்களுக்கு அதற்கேற்ப தீர்வு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வியாபாரிகள் சங்க தலைவர் அவர்கள் மரியாதைக்குரிய மண்டல குழு தலைவர் அண்ணன் ஏ செந்தில் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்துகின்றார்கள்.
மரியாதைக்குரிய உதவி ஆணையாளர் அவர்களுக்கு கிழக்கு தாம்பரம் வியாபாரிகள் சங்கம் சார்பாக பொன்னாடை அணிவிக்கிறார்கள். மரியாதைக்குரிய தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் திருமதி சசிகலா கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. மரியாதைக்குரிய மாமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜோதிகுமார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்க ஜோதிகுமார் அவர்கள் இந்த குழு தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி மரியாதை செய்கிறார்கள். மண்டல குழு தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி மரியாதை செய்கின்றார்கள். அடுத்தபடியாக உதவி பொறியாளர் திருவாளர் பிரதாப் சந்திரன் பொன்னாடை பொருத்துகின்றார்கள். அடுத்த சகோதரி திருமதி சசிகலா கார்த்திக் அவர்களுக்கு அடுத்தபடியாக ஐயா ஜெகநாதன் அவர்களுக்கு மண்டல குழு தலைவர் அவர்கள் பொன்னாடை பொருத்துகின்றார்கள். சமூக ஆர்வலர் திருவாளர் ஜெகநாதன் அவர்களுக்கு அவர் உயர் மரியாதைக்குரிய தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் கையால் இப்பொழுதுதான் அந்த நிகழ்ச்சியில் பரிசு வாங்கி கொண்டு வந்திருக்கின்றார். அவர்களுக்கு நம்ம அனைவரின் சார்பாக ஒரு கரகோஷம் எழுப்பி அவரை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சால்வை அளிக்கப்படுகிறது. மண்டல குழு தலைவர். அடுத்தபடியாக பிரபாக நிகழ்ச்சியை
இங்கே பணியாற்றுகின்ற அதிகாரிகள், அது உதவி ஆணையராக இருந்தாலும், அது பொறியியல் துறையைச் சேர்ந்த பொறியாளராக திரு குமார் அவர்களாக இருந்தாலும், திரு முக்கியமாக நம்முடைய துணை உதவி பொறியாளராக இருந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பிரதாப் சார் அவர்கள், உண்மையிலே சொல்ல போனால் அவர் எல்லா மண்டலத்தையும் ஒரே ஆளா பார்த்துக்கிட்டு இந்த மண்டலத்தில் இருக்கின்ற மாடம்பாக்கத்திலிருந்து தாம்பரம் வரைக்கும் அவர் முக்கிய பணியாற்றுகின்ற முக்கியமாக உண்மையில் அப்படிப்பட்ட பணியாளர்களை ஊக்குவிக்கின்ற நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அந்த அளவுக்கு ஒரு பொறியியல் துறையாக இருந்தாலும் சரி, நகர அமைப்பு அலுவலகமாக இருந்தாலும் சரி, அது வருவாய்த்துறையாக இருந்தாலும் சரி, அது பொதுத்துறையாக இருந்தாலும் சுகாதாரத்துறையாக இருந்தாலும் அனைத்து துறைகளுமே இன்றைக்கு இந்த மண்டலத்தை பொறுத்தவரை சிறப்பான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை சொன்னால் மிகையாகாது. அந்த அளவிற்கு செய்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த மண்டலத்தை பொறுத்தவரை எந்த குறையும் சொல்ல முடியாத அளவிற்கு அப்படியே குறைகள் இருந்தாலும் கூட எனக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டால் அடுத்த நிமிடமே அந்த குறையை போக்குகின்ற அளவுக்கு இன்றைக்கு நானும் பணியாற்றுகின்றேன். மக்கள் பிரதிநிதியாக இருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்களும் அதிகாரிகளும் மிக விரைவாக பணியாற்றி அந்த பணியை நிறைவேற்ற செய்கிறார்கள் என்பதுதான் இந்த மண்டலத்திற்குரிய தனிப்பெருமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த விதத்திலே இந்த மண்டலத்திலே மிக சிறப்பாக இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் சாலைகள் போட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். எல்லா விதத்திலும் சிமெண்ட் சாலை, தார் சாலை என்கின்ற அளவுக்கு புவிப்போரிப்பு என்கின்ற திட்டம், புவிக்கோ என்கின்ற திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு சிறப்பாக இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் சாலைகள் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, பூங்காக்கள் இன்றைக்கு சீர்கெட்டு சீரமைக்கப்படாமல் இருந்த அந்த பூங்காக்கள் எல்லாம் இன்றைக்கு சீரமைக்கப்பட்டு அந்த பூங்காக்களே உண்மையிலே சொல்ல போனால் பக்கத்தில் இருக்கின்ற காந்தி பூங்கா, அந்த காந்தி பூங்காவை போய் பார்த்தீங்கன்னா அதில் சயின்ஸ் பார்க் என்கின்ற விஞ்ஞான ரீதியிலேயே பூங்கா அமைத்திருக்கின்றோம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே இந்த தாம்பரம் மாநகராட்சியிலே ஒரு முதன்மையான பூங்காவாக இந்த காந்தி பார்க் இன்றைக்கு அமைந்திருக்கின்றது. அதிலே அங்கிருக்கின்ற பள்ளி மாணவர்கள் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பள்ளி மாணவர்கள் அந்த பூங்காவுக்கு வருகை தந்து அந்த சயின்ஸ் பார்க் என்கின்ற அந்த பூங்காவை பயன்பெற்று அன்றைக்கு பயிற்சி பெறுகிறார்கள் சொன்னால் உண்மையிலே அதெல்லாம் மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்று. அந்த இது சயின்ஸ் பார்க் மட்டுமல்ல, பிங்க் பார்க் என்கின்ற மகளிருக்காக ஒரு உருவாக்கின்ற பார்க்கு, இது ஸ்வீம் பார்க் என்கின்ற லைட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அதுல ஒரு பார்க்கு, இப்படி பூங்காவிலே மிக அதிகமான பூங்காக்களை அமைத்திருக்கின்ற மண்டலமாக இன்றைக்கு 5வது மண்டலம் விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்ல, அந்த பூங்காக்களிலே ஜிம் போன்ற பயிற்சிகள், உடற்பயிற்சி செய்கின்ற ஜிம்முகளை அமைத்து அதில் உடற்பயிற்சி செய்கின்ற அந்த பயிற்சி கூடத்தையும் அமைத்திருக்கின்றோம் என்று சொன்னால் உண்மையிலே அது பெருமைக்குரிய ஒன்று. அதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் நம்முடைய மிக திறமையாக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற மேயர் அவர்களும், அதுக்கு அடுத்தபடியாக இருக்கின்ற உண்மையிலே சொல்ல போனால் நம்முடைய ஆணையாளராக இருக்கின்ற ஆணையாளர்கள் மிக வயதில் சிறியதாக இருக்கின்ற காரணத்தினால் அவர் போடுகின்ற திட்டங்களும் மிக புதுமையாகவும் சிறப்பாகவும் இருக்கின்ற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட புதுமையான திட்டங்களை நாம் கொண்டு வந்து இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டு இருக்கின்றோம் என்று சொன்னால் உண்மையிலே அது மிகையாகாது. இன்னும் சொல்லப்போனால் மாடம்பாக்கத்தைச் சேர்ந்த இங்க பகுதி நல்வாழ்வு சங்கத்தை சேர்ந்தவர்களாம் வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த மாடம்பாக்கத்திலே 750 கோடி ரூபாய் செலவிலே பாதாள சாக்கடை திட்டத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம் சொன்னால் அதுதான் உண்மையிலே மிக மிக முக்கியமான ஒன்று.
மிக நீண்ட காலமாக அந்த பகுதியில் பாதாள சாக்கடை திட்டம் இல்லாமல் இருந்த அந்த குறையை போக்கி 750 கோடி ரூபாய் செலவிலே இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் குரல் கொடுத்து அதன் மூலமாக தமிழக முதல்வர் அதற்கு நிதியை ஒதுக்கி கொடுத்து அந்த பணி இன்றைக்கு துவங்க இருக்கின்றது என்கிற நல்ல செய்தியும் இந்த சுதந்திர நல்ல வாழ்க்கைக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்னும் சொல்லிக்கொள்ளே போகலாம். இன்றைக்கு குளத்தை இன்றைக்கு குளங்கள் சீரமைக்கின்ற அந்த பணியும் இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற எத்தனையோ குளங்கள் இன்றைக்கு சீர்கெட்டு இருந்த அந்த குளங்கள் எல்லாம் சீராக்கி மிக சிறப்பான அந்த பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வருகின்ற மழைக்காலம் இன்றைக்கு வந்துவிட்டது. அந்த மழைக்காலத்திலே பணியும் சிறப்பாக நடைபெற வேண்டும். அந்த மழைக்காலத்தில் எங்கேயும் தண்ணி நின்றுவிடக் கூடாது என்கின்ற நோக்கத்திலே இங்கே இருக்கின்ற கால்வாய்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டு அந்த பணியும் மிக விரைவில் துவங்க இருக்கின்றது. ஆகவே மக்களுக்காக எந்த பணியாக இருந்தாலும் அதை விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் இந்த ஐந்தாவது மண்டலம் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன் சொல்லி இங்கே என்னுடைய கோரிக்கையை இங்கே ஆணையாளத்தில் வைத்திருக்கின்றேன். இங்கே சொல்ல போனால் மிக தாங்கல் கரையில் 46வது வட்டத்தில் தாங்கல் கரை பக்கத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கோயிலுக்கு சொந்தமான இடம், அந்த இடத்திலே மிகப்பெரிய ஒரு விளையாட்டு மைதானம் இருக்கின்றது. அந்த மைதானத்தை விளையாட்டு மைதானமாக உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று ஆணையாளத்தில் கோரிக்கை வைத்திருக்கின்றேன். ஆணையாளரும் அதை பரிசீலிக்க சொல்லியிருக்கின்றார். அதுவும் நிச்சயமாக நிறைவேற்றிக் கொடுக்கப்படும். இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்கள் இன்றைக்கு இந்த ஐந்தாவது மண்டலத்தை சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்து இந்த மண்டலத்திலே இருப்ப இடம்தான் இன்றைக்கு சரியில்லை என்று கோரிக்கை வைத்தேன். இந்த மண்டலத்திற்காக இருப்பிடத்தை அமைத்து ஒரு மண்டல அலுவலகத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னவுடன் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினத்திலே கோரிக்கை வைத்து சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா அவர்கள் தலைமையிடத்தில் சொல்லி இன்றைக்கு ஆணையாளர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஐந்தாவது மண்டலத்திற்கு சுமார் 6 கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு கட்டிடம் கட்டுவதற்காக மிக விரைவில் பூமி பூஜை போடுகின்ற நல்ல நிகழ்ச்சியும் இன்றைக்கு நடைபெற இருக்கின்ற என்கிற நல்ல செய்தியை இந்த நேரத்தில் சொல்லி தொடர்ந்து உங்களுக்காக இந்த மக்கள் பணி ஆற்றுகின்ற நிகழ்வுகளை ஐந்தாவது மண்டலத்தின் சார்பாக நான் நிறைவாக பணிகளை செய்வோம் என்கின்ற உறுதியை இந்த நேரத்தில் சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.